8 வருடங்களுக்கு முன்பாகவே ஏன் இந்த ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்கலாமே, ஏன் இப்போ வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை பார்த்து கேள்வி வச்சிருக்கிறாரு. இந்த கேள்விதான் திமுக ஆட்சிக்கு, அரசுக்கு, கட்சிக்கு வரக்கூடிய 2026 முடிவுரை எழுதக்கூடிய ஒரு திராவிட சொல்லியா அமைய போகுது. ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லி பாக்குறீங்களா? பார்க்கலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். இந்தியாவையே புரட்டி போட்ட ஒரு செய்தி தான் இந்த ஜிஎஸ்டி குறைப்பு. இதனால நம்ம தொடர்ச்சியா செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்களோட அத்தியாவசிய பொருட்களோட விலையெல்லாம், நம்ம வாங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு. நம்மளே அண்ணாச்சி கடையில போய் மளிகை பொருள் வாங்கும் போதா இருக்கட்டும், இல்ல சூப்பர் மார்க்கெட்லயோ, இல்ல நம்ம மற்ற பொருட்கள் ஏதோ ஒன்று வாங்கும்போது கூட, ஏசி இது போன்ற சாதனங்கள் ஏதோ ஒன்று வாங்கும்போது அதோட விலை வந்து அதிரடியாக குறைந்திருப்பதை நம்மளால கண்கூடா பார்க்க முடியுதுல்ல. இதை தான் நம்ம செய்தியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க தேர்தல் வர்றதுனாலதான் இவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு. ஆனா இப்போ தேர்தல் வருதானே? இல்ல இல்ல. ஆனா தேர்தலும் வரல. ஏன் அறிவிச்சிருக்கிறாரு? இவர் தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுக்கல. ஆனா ஏன் இதை பண்ணியிருக்கிறாரு? ஆமாங்க, இவரு பாரதத்தின் தந்தை, இந்த பாரத தேசத்தின் தந்தை. அதனாலதான் மக்களுக்கு என்ன வேணும்ன்றத அவர் கேட்காமலேயே பண்ணியிருக்கிறாரு. அதாவது இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தாங்க, இந்த தேசமும் மக்களும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் மட்டுமே இதற்கான காரணம். ஆனா பாருங்க, நம்ம நைனா இருக்காருல்ல, இதை ஏன் இப்ப பண்ணணும், 8 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா இவர் கொடுத்த, அதாவது இவரோட கட்சியா இருக்கட்டும் இவரா இருக்கட்டும், தேர்தல் சமயத்துல கொடுத்தீங்களே அந்த அல்வா, அதாவது கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவேன், விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவேன், நகை கடனை தள்ளுபடி பண்ணுவேன், நீட் ரத்து ரகசியம் எங்களுக்கு தெரியும், தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்த பல வாக்குறுதிகள் என்னதான் ஆச்சுன்னு தெரியல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவோம், வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம், வேலை வாய்ப்பை கொடுப்போம், என்னாச்சுன்னு தெரியல. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும், குறைத்து தருவோம்னாரு, என்னாச்சுன்னு தெரியல. ஆனா பாருங்க, மக்கள் தலையில எந்த அளவுக்கு மிளகா அரைக்க முடியுமோ அரைச்சி ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா ஒண்ணுமே நடக்கல. சொல்லி வாக்குறுதி கொடுத்து இதெல்லாம் செய்யாத இவரு சொல்லாமலே என்ன செஞ்சிருக்கிறாரு? ஓ, பாரத பிரதமர் வந்து சொல்லாமலே இதெல்லாம் செஞ்சிருக்காரு, சொன்னதையே செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இவர் என்ன சொல்லாம செஞ்சிருக்கிறார் அப்படின்னா கேளுங்க. மின் கட்டண உயர்வு ஒரு முறையில பல முறை மின் கட்டண உயர்வு, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, மதுபான பாட்டில் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, இன்னும் நம்ம அதிகமா சொல்லிக்கிட்டே போலாம். குறிப்பா பால் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு. ஒரு முறை ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருப்பாரு, நாங்க என்னெல்லாம் செஞ்சோம்னு சொல்லி சொல்லணும்னா இந்த நேரம் எனக்கு பத்தாது, அதிக நேரம் தேவைப்படும் சொல்லியிருந்தாரு. ஆமா, இவர் கொடுத்த வாக்குறுதியை செஞ்சதை சொல்றதுக்கு நேரமே தேவையில்லை. ஏன்னா செஞ்சிருந்தா தானே சொல்றதுக்கு, ஏதோ ஒண்ணு ரெண்டு செஞ்சிருக்கலாம். அது மாதிரி கொடுக்காத சொல்லாத இது மாதிரி வரி உயர்த்துறத நம்ம சொல்லணும்னு நினைச்சா நீங்க இதை ஒரு எபிசோடு எபிசோட தான் நான் போடணும். கன்னித்தீவு மாதிரி இது ஒரு சிதம்பரம் ரகசியம் மாதிரி தொடரும் தொடரும் தொடரும். 1000 எபிசோடு 2000 எபிசோடு நான் போட்டுக்கிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க இவங்களோட ஆட்சியில. இப்படியெல்லாம் தமிழக மக்களே, குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்களே, ஏன் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோன்னு தலை குனிஞ்சு இருக்கும்போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்கிறார், இப்ப ஏன் வந்து ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை மட்டும் ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்வியை மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், மத்திய அரசாங்கம் தான் இதை குறைச்சது அப்படின்றது மக்களுக்கே தெரியாது. மக்களுக்கு எப்படியோ இதை modi அவர்கள் தான் இதை பண்ணியிருக்கிறான்றதை கொண்டுட்டு போனதுக்காக ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நன்றி. இல்லை அப்படின்னா ஜிஎஸ்டி வரியை குறைச்சதே ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியோ ஸ்டாலின் அவர்களே இந்த கேள்வி கேட்டதுனால அவர் இல்லை அப்படின்றது மக்களுக்கு உறுதிப்பட தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரியான நலத்திட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்றது மக்களுக்கு பெரிதாக போய் அந்த சென்று சேர்வதில்லை. இது வந்து மத்திய அரசோட நலத்திட்டம் தான் அப்படின்றது. ஆனா அவங்க கொடுக்கறத கூட இவங்க பேரை ஒட்டி அதை ஸ்டாலின் அரசாங்கம் தான் பண்ணுச்சு, திராவிட மாடல் ஆட்சியில தான் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணிக்குவாங்க. ஆனா இதுல விளம்பரம் பண்ணிக்க முடியாத மாதிரி இவரே இதை நிரூபணம் பண்ணிட்டாரு. நன்றி நைனா. சொன்னதையே செய்யாத ஸ்டாலின் எங்க, சொல்லாததை கூட மக்கள் நலனுக்காகவும் தேச நலனுக்காகவும் செய்யக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள், பாரதத்தின் தந்தை நரேந்திர modi அவர்கள், அவர் எங்க? பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பேசியிருக்கிறார், இந்தியாவோட மிகப்பெரிய எதிரி எது தெரியுமா? பிற நாடுகளை சார்ந்து இருப்பதுதான் இந்தியாவோட மாபெரும் எதிரி அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து நாம் பிற நாடுகளை நம்பி இருப்பது நமது சுய மரியாதையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தோட பேசியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இது மாதிரி தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாரா? எது செஞ்சாலும் திராவிட மாடல், அது செஞ்சா திராவிட மாடல், இது செஞ்சா திராவிட மாடல், எல்லாத்துக்கும் திராவிட மாடல் தான் காரணம்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஏன் இந்த கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணம் நாங்க தான் சொல்லல? இந்த கனிம வள கடத்தல் கொள்ளை தொடர்பாக அதை தடுக்க முயன்ற விஏஓ சமூக ஆர்வலர்கள்லாம் கொல்லப்பட்ட போது இது எங்க ஆட்சியில தான், எங்க மாடல்ல தான் நடந்ததுன்னு சொல்லல. லாக்அப் டெத் மரணத்துக்கு காரணம் எங்க ஆட்சியில நடந்த தவறு தான் ஏன் சொல்லல? இன்னும் பல கேள்விகளை கேட்க முடியும் எங்களாலும். ஐயா, இது போல கேள்விகளை நீங்க கேட்டு சும்மா விளையாட்டு செய்தி மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க. மக்களே, இவர் கேட்கக்கூடிய இந்த மாதிரியான கேள்விகளெல்லாம் சிரிச்சிட்டு கடந்து போயிடுங்க. இதை உட்காந்து சிந்திச்சிட்டு இருக்காதீங்க. சிந்திச்சிங்கன்னா மத்திய அரசாங்கம் தான் நமக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கு, நல்லதெல்லாம் பண்ணக்கூடியது மத்திய அரசாங்கம் தான் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் உங்க கையை ஆட்டோமேட்டிக்கா போய் பிஜேபிக்கு தாமரைக்கு தான் ஓட்டு போடும், பார்த்துக்கிடுங்க. அடுத்ததா பாருங்க, உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார், நான் பார்த்ததிலேயே 24 ஆண்டுகளாக ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஒரு நபர் அப்படின்னா அது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான். தொடர்ந்து அவர்களோட எனர்ஜின்றது அதிகரித்து வருவதாகவும் அவர் பேசியிருக்கிறார். நாம பார்த்தோம், பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் தாயார் இறந்தப்ப கூட அவர் வந்து விடுப்பு எடுக்காமல் யாரும் இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அவங்கள வந்து போய் அடக்கம் பண்ணிட்டு உடனே அவர் வந்து அரசு வேலைகளை தொடங்கினார் அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்தோமா இல்லையா? அதாங்க, ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காதவர். அவர் சுற்றுலா போனாரு, இந்தியாவுக்கு வரதே லீவ்ல தான் இங்க வராருன்னு சொல்றீங்களா? அவர் போயிட்டு வந்தது பல நாடுகள்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கி இருக்குன்றத நம்ம பார்க்க முடியுது. அமெரிக்காவா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், பாகிஸ்தான்லாம் ஏங்க அவங்களுக்கு அல்லு இல்ல, கலண்டு போய் கிடக்குறாங்க, யாராவது நமக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்களான்னு. ஆனா இந்தியா உலக நாடுகளுக்கே உதவி பண்ணுது. அது கொரோனா சமயத்துல தடுப்பூசி கொடுத்ததுல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்பாகவும் பார்த்தோம், இப்பவும் பார்க்கிறோம். எந்த நாட்டுக்கு நடுவுல ஒரு போர் வந்தாலும் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை வச்சு இதை கொஞ்சம் பேசுங்க, இந்த போரை கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்கன்னு யாரை வச்சு பேச சொல்றாங்க?
இவரை வச்சுதான். ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கே தேர்தல் சமயத்துல போய் பிரச்சாரம் செய்ய போனவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அவர் சொல்றாரு, நாங்க தாங்க இந்தியா பாகிஸ்தான் போரையே தடுத்து நிறுத்தணும் அப்படின்றாரு. அது கடைசியில என்னன்னு பார்த்தா அவர் இப்ப எதுவுமே பண்ணல. இந்த நோபல், அமெரிக்கான நோபல் பரிசு அவருக்கு வேணுமாங்க, அதனாலதான் அவர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்திருக்கிறார்ன்றது இப்ப நமக்கு புரிய வந்துருச்சு. சரி, நம்ம வெளியே போகாம கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். சுற்றுலா போனாரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அவர் விடுமுறையில தான் இந்தியாவே வரான்னு சொல்றீங்களே, ஸ்டாலின் அவர்கள் எதுக்காகங்க வெளிநாடு போனாரு? போனதுனால தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு முதலீடு வந்திருக்கு, எந்த நிறுவனத்தெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு, ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? இல்ல இல்ல. அவர் வெளிநாடு போனதுனால தமிழகம் ஏதாவது முன்னேறி இருக்கா? தமிழக கடன்ல தான் முன்னேறி இருக்கு. அதாவது பிற நாடுகளை நம்பி இருக்க கூடாதுன்னு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சொல்றாரு. ஆனா தமிழக முதல்வர் தமிழகத்தை நம்பர் 1 ஆக்கி இருக்கிறாரு. எதுல அப்படின்னா, கடங்கார மாநிலமாக, நம்பர் 1 மாநிலமாக தமிழகத்தை முன்னேற்றி இருக்கிறார் நமது தமிழக முதல்வர். 2026லயாவது மக்களே ஐயா காப்பாத்துங்கய்யா, இந்த தவறை பண்ணிடாதீங்க. மீண்டும் இந்த தவறை பண்ணி தமிழகத்தை வேண்டாம் மக்களே. திமுகவானது ஆட்சி அமைத்ததில் இருந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தொடர்ச்சியா சிக்கிக்கிட்டு இருக்காங்க. Senthil Balaji, Ponmudi, KKSSR, KN Nehru, பெரிய பட்டியல், அனிதா ராதாகிருஷ்ணன், உதயநிதி மனைவி எல்லாருமே சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தொடர்ச்சியா இடி சோதனை எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவர்கள் மீது பல நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டது. சிறைக்கு போனாரு, இப்ப கூட பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. பொன்முடி, செந்தில் பாலாஜின்னு பதவியிலிருந்தே நீக்கிட்டாங்க. என்னென்னமோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா மத்திய அரசாங்கத்திடம் சிக்கி சின்னாபினமாகி முழிச்சிட்டு இருக்கிற இந்த திமுகவுக்கு மேலும் பேரிடியாக தொடர்ச்சியாக இறக்கி கொண்டிருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரமணா படத்துல எப்படி விஜயகாந்த் அவர்கள் புள்ளி விவரமா சொல்லுவாரோ அது மாதிரி திமுக ஆட்சியில நடந்த மாபெரும் ஊழலை பத்தி புள்ளி விவரமா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு விட்டாருங்க எடப்பாடி அவர்கள். அந்த ஊழல் என்ன, எவ்வளவு பார்க்கலாமா? பாருங்க.
எல்லா வகையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எல்லா துறையிலும் ஊழல் இருக்குல்ல. நான் சொல்லிட்டே வந்தேன். இன்னைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. 6000 மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது டாஸ்மாக் கடையில. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா அவர்கள் கூடுதலாக வசூல் செய்யறாங்கள. அப்படி கூடுதலா வசூல் பண்ணிட்டு பொழுது ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் கடையில கூடுதலாக வசூல் செய்வதன் மூலமாக ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் வருமானம் வந்துட்டு இருக்குது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400, 4 ஆண்டுல 22,000 கோடி டாஸ்மாக் கடையில முறைகேடு நடைபெற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். உண்மைதானே? 2-3 நாளைக்கு முந்தி இந்த துறையினுடைய அமைச்சரே சொன்னார்ல, 10 ரூபா வாங்கினது உண்மைதான் சொன்னார்ல. நாங்க சொன்னது உண்மைதானே?
இவ்வளவும் பண்ணிட்டு நம்ம கிட்ட வந்து சொல்றாங்க இந்த ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிலாம் நமக்கு புகைய போடுறாங்க. என்ன கொடுமை சார் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, போற போக்குல குன்னூர்ல வச்சு கனிமொழிக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி அவர்கள். அது என்னன்னு பாருங்களேன்.
திருமதி கனிமொழி அவர்கள் பேசுறாங்க, அண்ணா திமுக கட்சியுடைய அலுவலகம் டெல்லியில் இருக்கிற மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வீட்டில் இருக்குதான். அந்த அம்மா கனவு கனவு கண்டதோ என்னமோ தெரியல. திருமதி கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்குது, வந்து வேணாலும் வந்து பாருங்க.
அப்புறம் குன்னூருக்கு திமுக தந்த சோதனைகளும் அதிமுக தந்த சாதனைகளும் செய்த சாதனைகளும் பட்டியலை சொல்றாரு, கொஞ்சம் கேளுங்களேன்.
இன்னைக்கு குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல திட்டங்களை நாங்கள் கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். இன்றைக்கு குன்னூர் நகர பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இன்றைக்கு தங்குதல் இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடிதண்ணீர் கிட்டத்தட்ட எமரால்டு கூட்டுக்குடி திட்டம் 95 கோடியில நிறைவேற்றப்பட்டு இந்த மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கோத்தகிரி பகுதியில் சுமார் 10.5 கோடி மதிப்பீட்டில் அளக்கரை கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றப்பட்டதும் அண்ணா திமுக ஆட்சியில. படுகர் சமுதாய மக்கள் கொண்டாடும் ஸ்ரீ ஹெத்தை அம்மன் திருவிழாவிற்கு ஆண்டுதோறும் அரசு விடுமுறை விட்டதும் அண்ணா திமுக அரசாங்கம். படுகர் சமுதாய மக்கள் பல காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பழங்குடியினர் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட வேண்டும் என்று, அதுவும் அதிமுக ஆட்சியிலே பரிந்துரை செய்யப்பட்டது. மீண்டும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் எடுத்துக் கொள்ளப்படும்.
கேட்டீங்களா? பாத்தீங்களா? இவ்வளவு சொல்லியிருக்கோம். வரக்கூடிய தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல ஆட்சி அமையணும். மக்கள் நம்ம பாதுகாப்பா இருக்கணும்ல, நம்மளுடைய குழந்தைகள் போதைக்கு அடிமையாகாம இருக்கணும்ல. வெட்டு, குத்து, கொலை, கற்பழிப்பு, கொள்ளை தொடர்ச்சியா இந்த செய்திகளை கேட்டு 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 ஒரு மாதிரியான விரக்தியில நம்ம சொர்க்கத்துல இருக்கோமா நரகத்துல இருக்கோமா எங்கேயா இருக்கோம் அப்படின்னு புரியாம இருக்கோம்ல. அதெல்லாம் வேண்டாம். ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைய உறுதி ஏற்போம்.